Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வருஷம் 2026ஓட தைப்பூசம் வரப்போது, ரொம்ப பக்கத்தில் நெருங்கிருச்சு. தைப்பூசம் என்னைக்கு வருது, அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க, வேண்டுதல் வைக்கிறவங்க எந்த மாதிரி விரதம் இருக்கலாம், அதே மாதிரி விரதம் இல்லாதவங்க தன்னோட வேண்டுதலை எப்படி வைக்கலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னும் போது இந்த சஷ்டி விரதம், தைப்பூச விரதம், இல்லை உங்களுக்கு பிடித்த தெய்வம் சாய்பாபாக்கு, இந்த மாதிரி நிறைய விரதங்கள் வந்து நிறைய முறை இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க முருகரை கும்பிட்டு சஷ்டி விரதம் வச்சு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிருக்கு. பல வருஷம் கழித்து வந்து நான் வந்து விரதம் இருந்தேன், எனக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்றவங்களும் இருக்காங்க. சிலருக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, டவுட்லாம் ஆகவே கூடாது. கண்டிப்பாக வந்து அதோட பலன் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு நாள் என்னைக்கு ஃபஸ்ட்டு தைப்பூசம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் வந்து வருது. அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க, சிலர் வந்து ஒரு வாரம் 48 நாள் இந்த மாதிரிலாம் விரதம் இருப்பாங்க. பட் அந்த ஒன் டே மட்டும் விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணுன்றதை பார்ப்போம். அந்த தைப்பூசம் 1, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி மட்டும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் விரதம் இருக்கணும். காலையில் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் சீக்கிரம் முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிக்கணும். இந்த thaipusam viratham ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தின நாளே நீங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். பெட்ஷீட் இல்லைனா வீடு, கிச்சன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நான்வெஜ் எல்லாம் வீட்டில் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ காலையில் பிப்ரவரி 1ஆம் தேதி குளிச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்பயுமே விரதம் இருக்கிற அன்னைக்கு காலையிலையும் சாமி கும்பிடணும். நீங்கள் விரதம் எப்போ விடுறீங்களோ ஈவினிங்லேயும் சாமி கும்பிடணும். காலையில் சாமி கும்பிடும்போது நான் சொன்ன மாதிரி சாமிக்கு நீங்கள் ஏதாவது வந்து ஒரு பாலோ ஒரு பழமோ ஒரு வெத்தலை பாக்கு ஏதாவது ஒரு வாழைப்பழம், ஆப்பிள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழங்கள் ஏதாவது சிம்பிளாக வச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சாமி கும்பிட்டு விளக்கு பொருதி நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி முருகரை நினச்சி நீங்கள் எதுக்காக அந்த விரதத்தை வேண்டுறீங்களோ அதை சொல்லி நீங்கள் வந்து அப்போ ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த விரதத்தை வந்து இப்போ நீங்கள் வந்து நிறைய விதத்தில் வந்து இருக்கலாம். ஒன்று வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஃபுல்லாக பட்னி கடந்து விரதம் இருப்பாங்க. இது வந்து நிறைய பேருக்கு விரதம் இருந்து பழக்கம் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ண முடியும். வெறும் தண்ணி மட்டும் தான் குடிப்பாங்க. காலையில் அந்த டே ஃபுல்லாமே ஈவினிங் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருப்பாங்க விரதம் முடிக்கிற வரைக்கும். இது வந்து ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு ஓகே, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கலாம். இது வந்து நான் ஃபாலோ பண்ணது இல்லை இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி பண்ணால் ஒத்துக்காது, பாதியிலே விரதத்தை விட்டுருவணும்னு பயமாக இருக்குன்றவங்க இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விரதம் வந்து இருக்கலாம். காலையிலே நீங்கள் சாமி கும்பிடும்போதே சாமிக்கிட்ட ஒரு வாழைப்பழம், ஒரு கொய்யாப்பழம், ஒரு ஆப்பிள் ஏதாவது ஒன்று வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு நீங்கள் சாமியை வந்து கும்பிடுவீங்கல்ல காலையில், அந்த உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இடையிலேயே நீங்கள் அதிலேருந்து ஒரு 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 பழங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அந்த சாமிக்கு வச்ச பாலை வந்து நீங்கள் எடுத்து வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பால் பழ விரதம் வந்து இருந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வேளைக்கான ஃபுட்டு, அதாவது ஒன் டைம் மட்டும் நீங்கள் வந்து ஃபுட் எடுத்துக்கணும். காலையில் வந்து நீங்கள் ஒரு ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மத்தியானம் சாப்பிடாதீங்க, தண்ணி மட்டும் குடிங்க. ஈவினிங் வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அந்த காலையில் சாப்பிட்டதோட சரி, அந்த ஒன் மெத்தட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மத்தியானம் எதுவுமே மத்தியானம் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அதாவது காலையில் சாப்பிடாம மத்தியானம் சாப்பிடலாம். கொஞ்சமாக ஒரு பேருக்கு, நிறைய நல்லா ஃபுல் மீல்ஸு சாப்பிடாம கொஞ்சமாக ஒரு பேருக்கு ஒரு தயிர் சாதம், பருப்பு சாம்பார் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் வந்து ஏதாவது ஒரு டைம் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இளநீர் விரதம்னு சொல்லுவாங்க. ஒரு இளநீரை சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அந்த ஒரு இளநீரை இடையில வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். மிளகு விரதம் கூட இருப்பாங்க. 6 மிளகை சாமிக்கிட்ட வச்சுட்டு ரெண்டு ரெண்டு மிளகா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் விரதம் வந்து இருக்குது. அதே மாதிரி விரதம் இருக்கும்போது இந்த டீ குடிக்கலாமா நிறைய பேர் கேட்பாங்க. டீ காஃபி குடிக்கக்கூடாது, பால் தான் குடிக்கணும். ஸோ டீ காஃபி வந்து குடிக்காதீங்க. கொஞ்சம் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணுறது தான் நம்ம வந்து விரதம் இருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால இந்த டீ காஃபி, அதே மாதிரி விரதம் இருக்கும்போது டைம் டக்குன்னு போகணுன்றதுக்காக தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப முடியலைன்னா தூங்கலாம். ஆனால் தூங்குனா டைம் போயிடும், டக்குன்னு தூங்கிடலாம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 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 மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும் விரதம் இருக்கும்போது. ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் விரதம் இருக்கணும். ஈவினிங் ஒரு 5:30, 6, 6:30 இந்த டைமில் நீங்கள் விரதத்தை விட்டுக்கலாம். முருகர் படத்துக்கு பூ வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணி நீங்கள் வந்து ஓம் சரவண பவன்றதை 108 தடவை, சிலர் 1008 தடவை சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா 108 தடவை சொல்லி நீங்கள் நெய் தீபம் ஏற்றி முருகருக்கு ஏதாவது நீங்கள் பதார்த்தம் வைக்கணும். ஒரு வடை, பாயாசம், இல்லைன்னா சாப்பாடு மாதிரி இலை போட்டு விரத சாப்பாடு மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீட்டில் நீங்கள் பிரசாதம் செஞ்சு சாமிக்கு வச்சு தீபாரணை காட்டி கும்பிட்டு நீங்கள் எதுக்காக இந்த வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்களோ அதை அகெயின் மனசில் சொல்லி ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் தைப்பூசம் விரதம் இருக்கக்கூடிய முறை. சஷ்டி விரதம் மாதிரியே தான் இதுவும். கோயிலுக்கு போகணுன்றவங்க கோயிலுக்கு வந்து ஈவினிங் வந்து விரதம் விட்டுட்டு நீங்கள் போகலாம். இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட நீங்கள் விரதம் விட்டுக்கலாம். அது கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க நீங்கள் வந்து போய்க்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சிலருக்கு வந்து இந்த பீரியட்ஸ் இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும்ல. பிரச்சனைன்னு இல்லை, அது ரொம்ப நேச்சுரலானது. பட் அன்னைக்கு இருக்கும்போது அது நமக்கு எதுக்குடா இன்றைக்கி விரதம் இருக்கலாம்னு வந்தோம், பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு டவுட் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் வந்து வேண்டிட்டு விரதம் இருக்கலாம். ஆனால் இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் டேலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளீடிங் இருக்கும். அப்போ விரதம் இருக்க முடியாது. மற்ற தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த் இந்த மாதிரி டேஸில் நீங்கள் சாமி கும்பிடாமல் பட் விரதம் வந்து இருந்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த பால் பழ விரதம் இந்த மாதிரி இருந்துக்கலாம். இல்லைனா ஹஸ்பண்டை வந்து விரதம் இருக்க சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் விரதம் இருந்துட்டு அவரை பூஜை பண்ண சொல்லலாம். இல்லை அவரையே விரதம் இருந்துட்டு அவரையே பூஜையும் பண்ண சொல்லலாம். பூஜைனா என்ன, சாமிக்கு விளக்கு பொருதி ஏதாவது பழங்கள் வச்சு சாமி கும்பிட்றது, அதை தான் நான் பூஜைன்னு சொல்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள் வந்து பண்ணலாம். இப்போ வந்து விரதம் நான் இருக்கலை, ஆனால் நான் இந்த மாதிரி சாமி கும்பிடணும், நான் ஒரு விஷயத்தை வேண்டுறேன் அப்படின்றவங்க இப்போ இந்த சொன்ன மாதிரியே காலையிலையும் ஈவினிங்கையும் விளக்கு பொருத்தி சாமிக்கு ஏதாவது பதார்த்தம் வச்சு காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி நீங்கள் சாமி கும்பிடணும். அந்த டே ஃபுல்லாக முருகனை மனசில் நினச்சிட்டே நீங்கள் என்ன விஷயம் ஆசைப்படுறீங்களோ அதை மனசில் நினச்சி நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணும். சாப்பாடு மட்டும் நீங்கள் நார்மலாக எடுத்துக்கலாம். வெஜிடேரியன், அன்றைக்கி நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. இது வந்து நீங்கள் நான் விரதம் இல்லாதவங்களும் இதை கண்டிப்பாக பண்ணலாம். கூடவே விரதம் இல்லாதவங்களும் சரி இருக்கிறவங்களும் சரி உணவு தானம் யாருக்காவது பண்ணுறது ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கோ இல்லை வந்து வயசானவங்களுக்கோ இல்லை வந்து உதவி இல்லாமல் ரோட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லைனா சாப்பாடுக்குரிய காசை வந்து ஒரு 200 150 ரூபாய் எவ்வளவோ உங்களால் முடிஞ்சதை சாப்பாடை வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த சாப்பாடுக்குரிய காசை சொல்லி நீங்கள் கொடுத்தாலும் சரி, கோயிலுக்கு வெளியே இருக்கவங்க யாருக்காவது வந்து நீங்கள் உணவு தானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அது நம்ம கடவுளுக்கே, ஒருத்தவங்களுக்கு நம்ம சாப்பாடு போடுறது அந்த கடவுளுக்கே நம்ம பண்ணுற மாதிரி. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. வேறு வந்து என்ன பண்ணலான்னா, வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, வந்து கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உணவு வந்து நீங்கள் செஞ்ச இப்போ வந்து நீங்கள் ஈவினிங் ஒரு வடையோ ஒரு பாயாசமோ செய்கிறீங்களோ அதை வந்து அந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் வந்து சாப்பிட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் சரி, விரதம் இருக்காங்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி விரதம் இல்லாதவங்க நீங்கள் கோயிலுக்கும் வந்து போயிட்டு வரலாம். விரதம் இருந்தால் அதே திருப்தி கிடைக்கும். நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக மனசில் நினச்சி நீங்கள் வேண்டிகிட்டே இருக்கீங்கன்னா. அதே மாதிரி கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இருக்குது, மாத்திரை போட்டுட்ருக்கேன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் விரதம் இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. வேண்டிக்கோங்க, எனக்கு இது சரியாகணும், சரியானதுக்கப்புறம் நான் வந்து விரதம் இருக்கேன், அந்த மாதிரி நீங்கள் மனசில் வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப பலன் கிடைக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகருக்கு நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட நான் சொல்கிறது அதான், நீங்கள் வேண்டிக்கோங்க, கடவுளே முருகா எனக்கு இப்போ ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எனக்கு பிறக்கணும், பிறந்தோன்னே நான் விரதம் வைக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, பிபி பிரச்சனை இருக்கவங்க, வேறு ஏதாவது உடம்புல ஹெல்த் இஷ்யூனால ப்ராப்ளம், அந்த டேப்லெட் எடுக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபுல் பட்னி, அதாவது வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அந்த விரதம் வந்து இருக்காதிங்க. ஏற்கனவே பாடி வீக்காக இருக்கவங்கலாம், தலை சுத்தல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் நான் சொன்ன மாதிரி பால் பழ விரதம் அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய முறை. நானும் சாமி கும்பிடுவேன், ஆனால் நான் விரதம் இருக்க மாட்டேன், பட் நானுமே சாமி கும்பிடுவேன். உங்கள் எல்லாருக்காகவும் யாருக்கெல்லாம் குழந்தை வேண்டி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அவங்க எல்லாரையும் மனசில் நினச்சி நானும் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.